கச்சத்தீவை மீட்பான்னு எத்தனை காலமா இந்த வரைவுல கொண்டு வருவீங்க? கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததான்னு சொல்ற கட்சி காங்கிரஸ். கட்சியை திருப்பி இப்ப போராடுங்கிறீங்க. யாருக்கிட்ட போராடுவீங்க? கொடுத்தது கொடுத்ததாங்கிற கட்சி காங்கிரஸ், திருப்பி எடுப்போங்கிற கட்சி, ரெண்டும் கூத்து. இது மாதிரி எங்களை ஒரு பைத்தியக்கார மக்களா நினைச்சு எத்தனை காலத்துக்கு நீங்க எப்படி ஏமாத்துவீங்க?
நாளைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்தோம் போர் தொடுத்து போயிருவோமா? எப்படி நம்ம கச்சத்தீவு வருவோம்? நீதிமன்றம் மூலமாகவும் சர்வதேச தீர்வு மூலமா தானே போயாகணும். கச்சத்தீவு பிரச்சனைக்கும் காவிரி பிரச்சனைக்கும் முல்லைப்பெரியார் பிரச்சனைக்கும் சீமான் ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
அதாவது நான் தான் தண்ணீரே நாங்க அங்க கேட்க போறது இல்லைன்ற.
கச்சத்தீவை எப்படி மீட்கிறது? காவிரியில தண்ணி எப்படி வாங்குறது? முல்லைப்பெரியார் அணையை 152 156 அடிக்கு எப்படி கொண்டு போறது?
அதான் தம்பி, இந்த மாநிலங்கள்ல நீருங்கிறது அரசியலாக்கப்பட்டுட்ட பிறகு அதுல வந்து ஒரு தீர்வை காண முடியாது. தண்ணீரின் தேவையில நம்ம தண்ணீரை விட மாற்று வழியில சிந்திக்கணும்.
சோ தீர்வு காண முடியாத பிரச்சனையா தான் இருக்குங்கிறத நீங்க உணர்ந்துகிட்டு இருக்கீங்க. அப்புறம் தீர்வு காணலன்னு சொல்லி அவங்களுக்கு குற்றம் சாட்டுறீங்க. நான் கேட்கறது கச்சத்தீவு பிரச்சனை இல்ல, முல்லைப்பெரியார்ல காவிரியில துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஒரு தீர்வு நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறேன்.
பதில் தெரியாதவன்ட்டு கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூரு.